Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ஸ்ரீஜாவும் தினேஷும் வந்து மருத்துவரை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்க ரிப்போர்ட் இதெல்லாம் வந்துட்டுமா செக் பண்ணிட்டு எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன்னு டாக்டர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சந்தோஷமாக ஸ்ரீஜாவை பார்த்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பேப்பர்லாம் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னே இப்போதைக்கு உங்களுக்கு இது மாதிரி பிறக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பாப்பாவை பார்த்து ஏங்குறாங்க நம்ம ஸ்ரீஜா. அந்த இடத்துல என்ன பிரச்சனைங்கிறத விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. சட்டுன்னு இது தீருமா தீராதான் தெரியாது, கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேங்க, நம்பிக்கை வச்சா மட்டும்தான் இது தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டாக்டர் என்ன டாக்டர் அப்போனா வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொல்லி தினேஷ் வந்து கேட்குறாங்க. நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்ல தம்பி, கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. ஒவ்வொருத்தர் உடம்பு வாக பொறுத்து ஆறு மாதத்துலேயும் சரியாகலாம், இல்லை பத்து மாதத்துலேயும் சரியாகலாம், ரெண்டு வருஷத்துலேயும் சரியாகலாம், எப்படி இருந்தாலும் சரியாகும். கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு கண்டினியூவாக நான் சொல்கிறது எல்லாத்தையும் செஞ்சால் போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. உடனே சோகமாக வந்து வெளில வராங்க. நான் திருந்திருந்துக்கிட்டேன், ஆனால் கடவுள் எனக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. ஏய் நான் தான் உன்னோட ஹஸ்பண்ட், நானே எதுவும் சொல்லலை. அப்படி இருக்கும்போது நீ கவலைப்படலாமா? நீ வந்து கெட்டவளாக இருக்கும்போதே நான் உன்னை வெறுத்து ஒதுக்கலை. நீ என்னைக்கா இருந்தாலும் திருந்துவேன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீ தான் திருந்திட்டியே, மனசார நீ இப்போ தப்பு பண்ணக்கூடாதுன்னு உணர்ந்துட்ட. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் இப்போ போய் நான் உன்னை ஒதுக்கி வைப்பேனா? இப்போ தான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தினேஷ் வந்து ஸ்ரீஜா கிட்ட வந்து உரிமையாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரொம்ப சோகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு தினேஷும் நம்ம ஸ்ரீஜாவும் மாறி வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. வெண்ணிலா வந்து வேலையில் வந்து சேர்த்து விடலான்னு சொல்லிட்டு தான் சூர்யா வந்து கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. இவங்க தான் நம்மளோட புது அக்கௌண்டன்ட், இவங்க தான் ஹெட்டு, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டாக இவங்கள தான் வந்து நிர்வாகம் பண்ண சொல்லியிருக்கேன் சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல சூர்யா. உடனே எல்லாரும் வந்து கை தட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து அரவிந்த் வந்து பார்த்துடுறாங்க. இவன் சென்டிமெண்ட்டாக இருக்கான், பாப்பா வந்து கண்டுபிடிச்சி கொடுத்ததுனால இவன் என்ன இப்படி இருக்கான், இவன் பிஸ்னஸ் மேனா இல்லை சென்டிமெண்ட்டு பார்க்குறவனா ஒன்றும் புரியலையே. ஒருத்தவங்க உதவி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஆயுசுக்கும் உதவி செய்யணும்னு சூர்யாவும் மாறி யோசிக்கிறாங்க. ச்சே இவனால் நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு தாராக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம அரவிந்த். சரிப்பா பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு வந்து வெண்ணிலா அங்கே வேலை பார்த்தா பார்க்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம் எதுவாக இருந்தாலும். இப்பயே வந்து சூர்யாவுக்கு குடைச்சல் கொடுத்தா சரி வராது, நீ சொல்கிறதும் கரெக்டு தான்மா, இருப்பினும் இந்த தகவலை வந்து உன் காதில் போட்டு வைக்கிறதுக்கு தான் நான் இப்போ பேசினேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அரவிந்த். ஒரு பக்கம் ஸ்ரீஜா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க, தினேஷும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு மாறிக்கிட்ட வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, என் மனசெல்லாம் வந்து உறுத்துது அப்படிங்கிறாங்க. எதுக்காக அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தாரா இது எல்லாத்தையும் வந்து படிக்கட்டுலேருந்து நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சேரில் வந்து வெண்ணிலா வந்து மாசா வந்து உட்கார வைக்கிறாங்க அந்த இடத்துல. உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க நம்ம வெண்ணிலா, எனக்குன்னு இவ்வளோ பெரிய அங்கீகாரம், தனி கேபின்லாம் கொடுப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இது உங்களுக்கான அங்கீகாரம் சரிங்களா? நீங்கள் எப்படி வேலை பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இந்த ஃபீல்டில் தான் படிச்சிருக்கீங்க. ஒருத்தவங்க சாதிக்கணும்னு வெறியோடு இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தேவையில்ல. சாதிக்கிறவங்க எப்போ வேணாலும் சாதிப்பாங்க. அதுக்கான நேரம் காலம் அவகாசம் தேவை. உங்களுக்கு எல்லாமே அமைஞ்சிருச்சு சரிங்களா? நம்ம ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஜெயிக்கணும் அவ்வளோதான் சரிங்களா? இதை நான் உங்கள் கண்ணில் பார்த்துட்டேன்னு சூர்யா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒன்று வந்து மாறிக்கிட்ட வந்து என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி சொல்ல வராங்க நம்ம ஸ்ரீஜா தினேஷும். எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ பாட்டமாக இருக்கீங்கன்னு உடனே டாக்டர்கிட்ட வந்து சொன்னது எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அச்சச்சோ பரவாயில்லம்மா, நீ வந்து தேறிடுவ, மனசை மட்டும் விட்டுறாத, சீக்கிரம் குணமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிற மாதிரி ஆனால் என்னால் வந்து இது எல்லாத்தையும் வந்து ஜீர்ணிக்கவே முடியல. நான் செஞ்ச பாவம் தான் என்னை துரத்தி துரத்தி வந்து அடிக்குது. நான் இத்தனை நாளாக வந்து அத்தையோட சேர்ந்துக்கிட்டு உன்னை பழி வாங்கணும்னு நினச்சல, அந்த புத்திக்காக தான் நான் இப்போ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். கடவுள் எனக்கு சிறப்பாக வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஸ்ரீஜா. இதை வந்து தாரா கிட்டோன்னு கடுப்பாயிட்டாங்க. ஓ, இத்தனை நாளாக வந்து நீ என்கிட்ட இருந்தப்ப எவ்வளோ பணம் காசு நகை நட்டெல்லாம் உனக்கு கொடுத்துருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ திருந்திட்டேன்னா அப்படியே இருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு அத்தையோட சேர்ந்ததுனால தான் உனக்கு இப்படியெல்லாம் நடக்குதா? அப்படி இருக்கும்போது இனிமேட் நீ இந்த வீட்டில் இருக்கலாமா? இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அவங்க ரூமுக்கு போயிட்டு, ஸ்ரீஜா எப்போ நீ இது மாதிரிலாம் முடிவு பண்ணிட்டியோ மாறி மட்டும் எனக்கு எதிரி இல்லைம்மா, நீயும் தான் எனக்கு எதிரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட பார்ட் ஒன் எபிசோடு வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பார்ட் டூக்கான எபிசோடு வந்து பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சூர்யா வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வந்தோடனே வந்து வெண்ணிலா கிட்ட வந்து வேலை கொடுத்தது, இந்த மாதிரி அவங்க சந்தோஷப்பட்டது எல்லாத்தையும் ஒரு சொல்லி ஷேர் பண்ணுறாங்க நம்ம மாறிக்கிட்ட. மாறி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இனிமேட்டு அவங்கள பற்றி யாரும் தப்பாக பேச மாட்டாங்க. ஏன்னா இத்தனை நாள் வந்து அவங்க செஞ்ச வேலை வந்து ஏதோ வந்து எடுக்கிறது, அப்புறம் நகையை எடுத்து விற்கிறது தெரியாமல் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேட்டு அவங்களுக்கு கௌரவமான வேலை கிடச்சிருக்கு. அவங்க படித்த படிப்புக்கான வேலை கிடச்சிருக்குல்ல. அதுவும் இல்லாமல் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டாக வந்து கொடுத்துருக்கேன். இனிமேட் கம்பெனியோட வரவு செலவு எல்லாமே வந்து அவங்க தான் பார்க்க போகிறாங்க. நம்ம ஒட்டுமொத்த கம்பெனியோட பிரான்ச்சும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமான வேலையை தான் கொடுத்துருக்கீங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக அந்த வேலையை வந்து பார்ப்பாங்கன்னு அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கப்ப ஒரு தரகர் வந்து வராங்க. என்னது மேரேஜ் தரகரா? இந்த வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு ஏற்ற மாதிரி பையனும் பொண்ணும் யாருமே இல்லையே. அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் யாருக்கா வந்து மாப்பிள்ளையை பார்க்க வந்திருக்கீங்க, பொண்ணை பார்க்க வந்திருக்கீங்க? நான் பொண்ணுங்க ஃபோட்டோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போனா பையனுக்கு தான் கல்யாணத்துக்கான ஏற்பாடெலாம் பண்ணுறீங்களா? இங்கே யாருமே இல்லையேன்னு சொல்கிறாங்க. அட்ரஸ் மாதிரி வந்திருப்பீங்க போல இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க நான் சரியாக தான் சொல்கிறேன், ஏன்னா தாரா மேடம் தான் வர சொன்னாங்க. என்னது அம்மா தான் வர சொன்னாங்களான்னு சூர்யா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல.
ஆமாம் தம்பின்னு சொன்னோன்னே தரகரே வாங்க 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 அப்படின்னு சொல்லி அன்போட பாசத்தோடு வந்து welcome பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணியனும் இன்னொரு பக்கம் நம்ம தாராவும். யாருக்கு கல்யாணம் பண்ண போகிறீங்க? சத்தியமாக எனக்கு பண்ண மாட்டாங்க மாதிரி, நானும் ரொம்ப நாளாக இதுக்காக தான் ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சங்கரபாணி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நான் நம்ம தினேஷ்க்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான் இருக்கேன். என்னது தினேஷுக்கா? அவனுக்கு தான் ஆல்ரெடி வந்து ஜோடியாக தானமா நிற்கிறாங்க. இல்லைப்பா, அவளுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கண்டிப்பாக இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. அவனும் குழந்தை குட்டின்னு வாழணும் தானே நானும் ஆசைப்படுவேன். இப்போ மாறி சூர்யா உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, இல்லாட்டாலும் அடுத்ததும் பிறந்துடும். அரவிந்த் சந்தோஷமாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனுக்கும் வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ இவன் மட்டும் தனியாக இருந்தால் ஊர் வாயெல்லாம் வந்து மூட முடியாது, நாக்கில் வந்து பல்ல போட்டு பேசுவாங்க. இது எனக்கு எவ்வளோ தர்ம சங்கடமாக இருக்கும் தெரியுமா? அப்போனா ஸ்ரீஜா மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணை தான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியா உன் பையனுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழித்து இவனை பற்றியும் தப்பாக பேசுவாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? அதனால தான் நிம்மதியாக நம்ம வாழணும் நூறு வயசுக்கும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அம்மா கரெக்டாக தான் முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் யாரையும் உன்னை வந்து விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சூர்யா நம்ம மாரிலேருந்து எல்லாரும் ஸ்ரீஜாக்கு ஆதரவாக இருக்காங்க. தினேஷும் கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ஏமா இவ முன்னாடி தப்பு பண்ணிகிட்டு இருந்தா உங்களுக்கு ஆதரவாக வந்து இருந்தா நீங்கள் வந்து ஸ்ரீஜா வந்து ஒதுக்கி வைக்கல. இப்போ உங்கள் கேங்லேருந்து பிரிஞ்சு மாரி டீமுக்கு வந்து சேர்ந்துட்டா நம்ம ஸ்ரீஜா. அதனால் உங்கள் பேச்சும் கேட்குறதில்ல. நீங்கள் இந்த மாதிரி முடிவெடுக்கிறீங்களா? இவ எந்த கட்சிக்கு வேணாலும் தாவட்டும், அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. எனக்கு தேவை வாரிசு, வாரிசு வந்து அவசியம்தான். அப்படி இருக்கும்போது நான் இது மாதிரி முடிவெடுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இந்த நொடியிலேருந்து ஸ்ரீஜா வந்து இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது. சரியா, கூடிய சீக்கிரம் வந்து பொண்ணு பார்த்துருங்க. ஏன்பா ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் கொடுன்னொன்னே சங்கரபாணி வந்து சிரிச்ச முகமாக வந்து கொடுக்குறாங்க. மகளே, நான் வந்து எப்போதும் உன்னை பொண்ணாக தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நீ வந்து ஆப்போசிட் டீமில் வந்து சேர்ந்துட்ட. அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்களாம் எப்படிம்மா உனக்கு ஈவிரக்கெல்லாம் காட்ட முடியும்? ஏன்னா இனிமேட் நீ எனக்கு பொண்ணே கிடையாது, அவ்வளோதான். ஏன்னா நீ நல்லவளாக திருந்திட்டேன்னா எங்களை இருக்கக்கூடாது, எங்களை எதிர்க்கிறேன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி இந்த வீட்டில் வந்து வச்சுருப்போங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரபாணியனும் அந்த இடத்துல. அதே மாதிரி போக ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம தரகுறோம். ஸ்ரீஜாக்கு முதல்ல ஆறுதல் சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம மாறி வந்து சொல்கிறாங்க. உடனே தினேஷ் வந்து ஸ்ரீஜாவை என்றைக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சாமி கும்பிட்றதுக்காக வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம மாறி கோயிலுக்கு போனோன்னே ஸ்ரீஜா பேரில் வந்து அர்ச்சனை வந்து பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சோன்னா சித்தர் எப்போதும் இருப்பாங்களே, இது மாதிரி எதுவும் பரிகாரம் எதுவும் இருக்கா அந்த மாதிரி பிரச்சனைக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஆ இருக்குமா, இது மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அங்கே ஒரு மலை இருக்குது, அந்த மலையில் இருக்கிற ஒரு கல் எடுத்துகிட்டு வந்து ஸ்ரீஜாவை டெய்லி பூஜை பண்ண சொல்லுங்கள், நிச்சயம் அவகிட்ட இருக்கிற பிரச்சனை எல்லாமே நீங்கன்னு சித்தர் வந்து சொல்கிறாங்க.